Hi friends, good morning. இன்றைக்கி பதினெட்டாவது நாள் சமையல் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பீட்ரூட் பீட்ரூட் சாதம், பீட்ரூட் ஃப்ரைட் ரைஸ் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது. ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை நல்லா ஸ்லைஸாக, உங்களால் எவ்வளோ ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் வணக்கும் போதே காய் வெந்துடணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ரொம்ப சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பீட்ரூட்டு பெரும்பாலுமாக ஒரு சில பொரு பிள்ளைங்க வந்து பொரியல் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இவ்வளோ சிறுவனையாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இன்றைக்கி beetroot fried rice. Beetroot cut பண்ணியாச்சு. பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஃப்ரைட் ரைஸுன்னாங்கனாவே எண்ணெய் இல்லாத இருக்குமா, கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் பச்சை மிளகாயை நல்லா வணக்கிக்கலாம். அதிலையே நம்ம அடுத்தது சேர்த்துறது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போகிறவரையும் நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பீட்ரூட் வந்து சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பசங்க வந்து சாப்பிட்றதில்ல. அந்த மாதிரி பசங்களுக்கோசரம் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக செஞ்சு தரோம். சின்ன வெங்காயம், நான் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள் கூட பெரிய வெங்காயம் இருந்தால் அது கூட எடுத்துக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் இதிலையே சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா வணக்குங்க. ஏன்னா நம்ம சிறுனியாக தான் கட் பண்ணியிருக்கிறோங்க. வணங்குறதுல நல்லா வெந்துக்கும், எந்த சந்தேகமும் வேண்டாம். நல்லா வணக்கிக்கலாம். லைட்டாக அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால. வணக்க வணக்க சரியாக போயிடும். நல்லா கிளறிக்கோங்க. எந்த அளவுக்கு வணக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்கள், நான் வணக்கி எடுத்தாச்சு. இதிலையே தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொருத்தரும் சேர்த்துவாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதிலையே நான் வீட்டு சாம்பார் இது கரம் மசாலா ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், பெரிய ஸ்பூன் எடுக்கலை. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், எந்த அளவு எடுத்தனோ அது எல்லாத்துலேயும் அதிலே சேர்த்திக்கிறேன். வீட்டு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், சாட் மசாலா ஒரு ஸ்பூன் நல்லா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். கிளறிட்டு அந்த நம்ம சேர்த்துன தூளெல்லாம் பச்சை வாசனை போன பிறகு வடித்து வச்சுருக்கிற சாதமும் இதிலே சேர்த்திக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதம் வேணுன்ற அளவுக்கு சாதம் சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி நான் என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இது தான் லஞ்ச் பாக்ஸ். சோயா சாஸ், Green chilli sauce, red chilli sauce சேர்த்திக்கிறேன். நீங்கள் இதில் டொமேட்டோ கெச்சப் சேர்த்தாதீங்க, டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் ரெட் சில்லி சாஸும் க்ரீன் சில்லி சாஸும் அவாய்ட் பண்ணிடுங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஃப்ரைட் ரைஸ்னால் கொஞ்சம் காரசாரமாக இருக்கணுன்றதுனால soya sauce, green chilli sauce, red chilli sauce மூணுமே சேர்த்திருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷமாவது நல்லா அடுப்புலேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் நான் பாதி லெமன் சேர்த்துவேன். கொஞ்சம் புளிப்பு இருந்தால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாதி லெமன் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு லஞ்ச் பாக்ஸ் வர அளவுக்கான சாதம். அதனால் பாதி லெமன் சேர்த்துட்டு அதையே கிளறிட்டு கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் ஃபைனலாக சேர்த்தி நல்லா தூவி கிளறிட்டுங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி பீட்ரூட் ஃப்ரைட் ரைஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக நீங்களும் சமைச்சு பாருங்கள், ருசிச்சு ருசிச்சு பாருங்கள். நான் இது இதோட பல முறை செஞ்சுருக்கிறேன். எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் பிடிச்சிச்சு. அதனால் நான் இன்றைக்கி இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதுக்கு முன்னே இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்றதை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இதுக்கு முன்னே செய்யாது இருந்தால் இதுதான் ஃபஸ்ட் டைம்னா, பார்க்குறது ஃபஸ்ட் டைம்னா ஒரு டைம் வீட்டில் நீங்களும் சமைச்சு ருசித்து பாருங்கள். அடுத்தது பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய், கீரை பொரியலுக்கு இது தண்டுக்கீரை கொஞ்சம் அதிகமாக பிச்சுட்டு வந்தது இருந்தது, அதனால் தண்டுக்கீரை பொரியல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் கடுகு கடுகு நல்லா பொரியட்டு ஃப்ரெண்ட்ஸ். தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்துன பிறகு வெங்காயம், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்துருக்கிறேன். அப்போ அந்த தண்டுக்கீரைக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். சிறு சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கின உடனே நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி அழைச்சி எடுத்துருக்கிற தண்டுக்கீரையும் இதிலையே சேர்த்திக்கலாம். நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சமைச்சிங்கன்னா கொஞ்சம் தான் வரும் கீரையை பொறுத்தவரையிலையும். இதுலையே மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி கிளறி விட்டாங்கன்னா நம்மளோட கீரை அளவு குறைஞ்ச பிறகு தான் நம்ம உப்பு சேர்த்தணும். நிறையா இருக்கிறத பார்த்துட்டு உப்பு சேர்த்தோம்னா அப்புறம் உப்பு கக்கியும், வாயில் வைக்கவே முடியாது. இந்த மாதிரி நல்லா வணக்கி வணக்கி விடுங்க. நான் வந்து இதில் தண்ணி ஊற்ற மாட்டேன். வணங்குறதுலேயே கீரை நல்லா வேக வச்சுக்குவேன். அப்பப்போ கிளறி விடுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதில் சாப்பாட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். மிளகாய் தூள், இது மிளகாய் தூள் இல்லை, வீட்டு சாம்பார் தூள். அதாவது பொரியலுக்குன்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது எப்படின்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சே போடுறேன். அதனுடைய பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு. கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு நல்லா கிளறி விடுங்க. நல்லா ப ஈவனாக கிளறி விடுங்க. ஏன்னா உப்பு ஒரு இடம் அப்படி அப்படியே நின்றுரும். நல்லா கிளறி விட்ட பிறகு வேக வச்சு வச்சுருக்கிற கடலப்பருப்பு கடலப்பருப்பும் அதிலே சேர்த்துட்டு நல்லா கிளறி கிளறி விடுங்க. ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் விட்டாங்கன்னா நல்லா வெந்துடும். நமக்கு கீரை வந்து வெந்து சுருங்கி வந்துடும். சுருங்கி வந்த பிறகு நம்ம கொப்பரை தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்த போகிறேன். உங்கள்கிட்ட கொப்பரை தேங்காய் இல்லைன்னா ரெகுலர் தேங்காய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் பிடிக்காதுன்னா வேர்க்கடலையும் வறுத்து சீரகமும் சேர்த்தி கூட பொடி பொடி பண்ணி சேர்த்திக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கொப்பரை தேங்காய் தான் சேர்த்துனேன். சேர்த்துட்டு கிளறிட்டு ஸ்டவ்வை அணைச்சிட போகிறேன். நம்மளுடைய கீரை பொரியல் ரெடியாயிருச்சு. நான் இந்த தண்ணியை வந்து பருப்பு வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணல, அதை நான் ரசம் வச்சுக்கினேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு பதினெட்டாவது நாள் சமையல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடு சூடாக சாதம், பீட்ரூட் ஃப்ரைட் ரைஸ், கீ தண்டுக்கீரை பொரியல், பருப்பு தண்ணி ரசம். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பட்டன் அமுத்த மாட்டேன்றீங்க. கொஞ்சம் எங்களுக்கோசரம் உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுடைய முன்னேற்றம். லைக் பட்டனை கொஞ்சம் அமுத்துங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் காலையிலேயே மடமடன்னு பசங்களோடையே உக்காந்துன்னு சாப்பிட போகிறேன். என் பொண்ணுங்களோடையே. அவங்க போயிட்டாங்கன்னா நமக்கு போர் அடிக்கும். Bye bye.